இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எழுபது தாய்க்கும் மேலானவனே யா அல்லாஹ், எங்களை படைத்தவனே யா அல்லாஹ், பிரபஞ்சங்களின் மூலமாக எங்களுக்கு பாதுகாப்பு தருபவனே யா அல்லாஹ், கிருபையுள்ள ரப்பே, எங்களை ஈமான் கொள்ள வைத்தாய் யா அல்லாஹ், அந்த ஈமானின்படி வாழ வழிவகுத்து கொடுத்து விடு யா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நாம் வாழும் மனதாலும் வாழ்வாழும் வாழ்க்கையாலும் மரணமாகவும் மறுமையிலும் எங்களுக்கு துணையாக கொடுத்து விடு யா அல்லாஹ். அந்த கலிமாவை சொன்ன நாங்கள் பாவங்கள் செய்து விட்டோம் யா அல்லாஹ், பாவங்கள் செய்திருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய பேரருளை கொண்டு எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆ பரக்கத்தை கொண்டு எங்களுக்கு நீ மன்னிப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். ஆதம் அலைஹி வஸல்லம் முதல் கியாமத்து நாள் வரையில் உள்ள அனைத்து பேர்களுக்கும் நீ பாவ மன்னிப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ தந்த தொழுகையை நாங்கள் அதபு நெறியுடன் தக்வாவுடன் இஹ்லாசுடன் தவக்கலுடன் தொழுது வெற்றியாளர்களாக ஆவதற்கு அருள் புரியா அல்லாஹ். தொழுத நாங்கள் நோன்பு நோற்கக்கூடிய சக்தியை கொடுத்து விடியா அல்லாஹ். அந்த நோன்பின் மூலமாக எங்கள் மனநோய், எங்கள் உடல் நோய், எங்கள் குடும்பத்தில் உள்ள சண்டை சச்சரவுகள் அனைத்தும் நீங்குவதற்குரிய மா மருந்தாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுக்கு பரக்கத் என்ற செல்வத்தை கொடியா அல்லாஹ், தீங்கின்றி செல்வம் கொடியா அல்லாஹ், பலன் தரும் செல்வம் கொடியா அல்லாஹ், கணக்கு பார்த்து ஜக்காத்து கொடுக்கக்கூடிய மன வலிமையுள்ள செல்வத்தை கொடியா அல்லாஹ், கணக்கின்றி சதக்கா கொடுக்கவும் ஹதியாக்களை கொடுக்கவும் ஈசல் தவாபுகள் செய்யவும் சதக்கத்துல் ஜாரியாவை நிலைநிறுத்தவும் நேர்ச்சைகளை நிறைவேற்றவும் கஃபாராவை கொடுக்கவும் உள்ள இரண பரக்கத்தை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் தேவைகளை யாரிடமும் நாங்கள் கேட்க கூடாது யா அல்லாஹ், உன் ஒருவரிடமே கேட்டு பெற வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்பான செல்வத்தை கொடு யா அல்லாஹ், பலன் தரும் செல்வத்தை கொடு யா அல்லாஹ். நீ கொடுத்த நிகமத்துகளுக்கெல்லாம் உன் பாதுகாப்பை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் பலா முசிபத்துகளை நீக்கி உன் பாதுகாப்பில் ஃபீ அமானில்லா என்று வாழ்வதற்கு நீ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அல்லாஹும்ம ரிஸ்க்னா ஹஜ்ஜ பைத்தில் ஹரம், உம்ரத பைத்தில் ஹரம், ஜியாரத்த நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மிராரன் தக்ராரா, மிராரன் தக்ராரா, மிராரன் தக்ராரா. யா அல்லாஹ், நாங்கள் மீண்டும் மீண்டும் உன்னுடைய புனித ஆலயத்தை கண்டுகளிக்கவும் தவாபு செய்யவும் உம்ராக்கள் நிறைவேற்றவும் ஹஜ் நிறைவேற்றவும் உள்ள பாக்கியம் உள்ளவர்களாக ஆக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், செய்த ஹஜ்ஜை பத்திரமாக பரிசுத்தமாக ஈமானுடனும் தொழுகையுடனும் நோன்புடனும் ஜக்காத்து சதக்காவுடனும் ஹஜ் என்ற மாபெரும் கடமையுடனுமே வாழக்கூடிய தகுதியை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதில் குறை வராமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். ஐந்து கடமைகளையும் செய்த பாக்கியம் பெற்றவர்கள் என்ற வரிசையில் நாங்களும் வருவதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். எங்கள் சந்ததிகளும் வருவதற்கு அருள் புரியா அல்லாஹ். அத்தகைய ஹிதாயத்தை கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த நெருக்கடியான உலகத்தில் யா அல்லாஹ் நாங்கள் உலக மாயையில் சிக்கி விடாமல் மறுமைக்கு உள்ள சாதனங்களை சேர்க்கக்கூடிய உண்மையான அடியார்களாக ஹைரான உம்மத்துகளாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், யா சத்தாருல் உயூப், யா கஃபாருல் துனூப், நாங்கள் உன் அடியார்கள் யா அல்லாஹ், நாங்கள் உன் அடிமைகள் யா அல்லாஹ், நாங்கள் உன் மிஸ்கின்கள் யா அல்லாஹ். எங்களை ஒருபோதும் கைவிட்டு விடாதே யா அல்லாஹ். நீ கொடுத்தால் யாரும் தடுக்க முடியாதே யா அல்லாஹ், நீ தடுத்தால் யாரும் கொடுக்க முடியாதே யா அல்லாஹ். அப்படிப்பட்ட அரசரிடம் நாங்கள் கைகளை ஏந்தி இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய தேவைகள் என்னவென்று உனக்கு தெரியும் யா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் உனக்கு தெரியும் யா அல்லாஹ். அனைத்தையும் தீர்த்து வைப்பது உன்னை தவிர ஒருவரும் இல்லை யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் கோடான கோடி பாவங்கள் செய்திருந்தாலும், நீ படைத்த பிரபஞ்சங்கள் அளவு பாவங்கள் செய்திருந்தாலும், உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்தை கொண்டு, அவர்களுடைய தியாகத்தை கொண்டு நீ மன்னிப்பு வழங்கி விடுவாய் என்ற நம்பிக்கையில் பாவம் செய்த பொய் பேசிய இந்த நாவை கொண்டு நாங்கள் இஸ்திக்பாரை கூட்டாக ஓதி இருக்கிறோம் யா அல்லாஹ். இந்த இஸ்திக்பாரை கொண்டு எங்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். நீ வழங்கி விடு யா அல்லாஹ். நீ வழங்கியே தீர வேண்டும் யா அல்லாஹ். நீ மன்னிப்பதை நாங்கள் உலகத்திலேயே காண வேண்டும் யா அல்லாஹ். மரண நேரத்தில் காண வேண்டும் யா அல்லாஹ். கபரில் காண வேண்டும் யா அல்லாஹ். மறுமையில் காண வேண்டும் யா அல்லாஹ். உன் மாபெரும் கருணையை கொண்டு இந்த ரஜபுடைய மாதத்தில் எங்களால் இயன்ற அமல்களை கூட்டாகவும் தனியாகவும் செய்திருக்கிறோம் யா அல்லாஹ். அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், உன்னுடைய மாதம் எங்களை விட்டு செல்ல இருக்கிறது யா அல்லாஹ். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான பல்லிக்னா ரமலான்.
என்று கேட்ட துவாவின் பரக்கத்தை கொண்டு நீ இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் பரக்கத்தை நாடி கொடுத்தாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். உன்னுடைய ரஹ்மத்தை யாருக்கெல்லாம் பங்கிட்டாயோ அந்த பங்கில் எங்களுக்கும் பங்களித்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, யாரையெல்லாம் நல்லடியார்கள் இறை நேசர்கள் என்று ஏற்றுக்கொண்டாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். எங்கள் அனைவருக்கும் ஹிதாயத்தை கொடியா அல்லாஹ், ஹிதாயத்தை கொடியா அல்லாஹ், ஹிதாயத்தை கொடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் யா அல்லாஹ் ஷாபானை சந்திக்க இருக்கிறோம் யா அல்லாஹ். ரசூலின் மாதத்தை நுழைய இருக்கிறோம் யா அல்லாஹ். நோன்புடனும் தொழுகையுடனும் இஸ்திக்பாருடனும் துஆவுடனும் திக்ருடனும் ஸலவாத்துடன் வரவேற்க காத்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஷஃபாஅத்து செய்ய அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் மனமெல்லாம் உலக மாயையின் கவலைகள் சூழ்ந்திருக்கிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், குடும்பங்களை கொண்டும் உடல் நலத்தை கொண்டும் பொருளாதார வசதியை கொண்டும் நாங்கள் கவலை கவலை என்று வாழ்கிறோம் யா அல்லாஹ். கவலையை கொண்டும் பயத்தை கொண்டும் எங்களை சோதித்து விடாதே யா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் தயவை கொண்டு உன்னுடைய இரக்கத்தை கொண்டு எங்களுடைய ஈருலக தேவைகளையும் நீ நிறைவேற்றி கொடுத்தே தீர வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், தந்து உதவி யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால், நாங்கள் ஓதிய இஸ்திக்பாரின் பொருட்டினால் நீ எங்களுடைய பாவங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி நல்லோர்களாக, தெளிவானவர்களாக, வியாபாரத்தில் முன்னேற்றம் உள்ள குடும்பங்களாக, கடனை விட்டு விலகியவர்களாக, கவலையை மறந்தவர்களாக, உன்னிடம் கண்ணீர் வடிப்பவர்களாக, குடும்ப ஒற்றுமையில் வாழ்பவர்களாக, மார்க்கப்பற்றில் நிலைத்திருப்பவர்களாக, தொழுகையை நேசிப்பவர்களாக, கலிமாவை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர்களாக எங்கள் வாழ்நாளெல்லாம் ரப்பே ரஹ்மானே உன்னுடைய தக்வாவை நிரப்பி, ரசூலின் சலவாத்தை நிரப்பி, தவக்கலை நிரப்பி நிரப்பி துவாக்கள் கபுலாக்கப்பட்ட வரிசையில் எங்களையும் சேர்த்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸில் என்னென்ன நோக்கத்திற்காக நாங்கள் அமர்ந்திருக்கிறோமோ அனைத்து நோக்கத்தையும் நீ அறிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், கடலுக்குள் இருக்கும் சிறு புழுவுக்கு உணவளிப்பவனே, எங்கள் கல்வியில் அசையக்கூடிய அசைவை அறிந்தவனே யா அல்லாஹ், எங்களுடைய கல்வியில் உள்ள ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரப்பே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய துஆவை நீ அங்கீகரிப்பாயாக, கபூல் செய்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக. நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ்.
உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறியிருக்கிறார்களோ அவரவருடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி என் தனிப்பட்ட ஹாஜத்தை நிறைவேற்றி தந்த அருள் புரியா அல்லாஹ். நீ தரு தந்து விடு யா அல்லாஹ். நீ தரணும் யா அல்லாஹ். நீ தந்தே தீர வேண்டும் யா அல்லாஹ். உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய தேவையை அறிந்தவனே யா அல்லாஹ், எங்களுக்கு குர்ஆனை தந்தவனே யா அல்லாஹ், வாழும் வழிமுறையை கற்றுக் கொடுத்தவனே யா அல்லாஹ், உன்னையே நம்பி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய ஈருலக தேவைகளையும் ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் என்று உன்னிடம் ஒப்படைத்து விட்டு லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, ரப்பு எங்களுடன் இருக்கிறான் என்ற ஒரு உதிப்புடன் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் இந்த மஜ்லிஸை முடிக்கிறோம் யா அல்லாஹ். நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், ஒப்புக்கொள் யா அல்லாஹ், கபூல் செய் யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னல் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகீனா அஸாபன்னார் வஅத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார் யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذريته أهل بيته أحبابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بدري سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. أولادي سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان الله وبحمده سبحانك اللهم بحمدك نشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வ.